திருச்சிற்றம்பலம். தோழியர்கள் இறைவனின் அத்துவித நிலையினை பாடுவதாக இன்றைய திருப்பாடல் அமைந்துள்ளது. கதிரவன் தோன்றும் காலம் வருதலால் தீர்த்தமாய் உள்ளவற்றில் செல்லாமல் கிடைத்த நீரில் நீராடுவர் பாடியதாக இந்த பாடலை நாம் பொருள் கொள்ளலாம். பதினெட்டாம் பாடல். அண்ணாமலையான் அடி கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோரெம்பாவாய். தோழிகள் தங்களில் ஒருத்தியை பெண்ணே என விளித்து இப்படியெல்லாம் பேசுவதாக இந்த பாடலை அமைத்துள்ளார் வாதவூர் பெருமான். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி தொகை வீறு அற்றார் போல் என முதலில் பாடுகின்றார். திருவண்ணாமலை தலத்தில் அருளப்பட்டது இந்த திருவெம்பாவை பதிகம். ஆதலால் அண்ணாமலையராக வீற்றிருக்கும் சிவபெருமானை குறித்து பாடுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். தேவர்கள் எப்போதும் சிவபெருமானை காலை வேளையில் வந்து கைலாய மலையில் துதிப்பது வழக்கம். இதனை கந்த புராணம் மிக அழகாக சொல்லும். நீடு நாளில் நெறிக்கொள் வேதன் முதலினோர் நாடி ஈசன் அடிவணங்க அவ்வரை கண் நண்ணினார். ஈசனின் அடிவணங்கி அவரது அருளினை வாங்கிச் செல்வர் தேவர் பெருமக்கள் அனைவரும். அப்போது அவர்கள் தலையில் மின்னிக் கொண்டிருந்த கிரீடத்தின் ஒளி, மணிகளெல்லாம் பொதிந்து ஒளி வீசிக் கொண்டிருந்த அந்த ஒளியானது திடீரென ஒளி மழுங்கி விட்டதாம். ஏன் அப்படி? உம் ஈசனின் பாத கமலங்களை வந்து இறைஞ்சும் போது தேவர்களின் தான் என்னும் அகங்காரம் மட்டுப்படுகின்றது. என் ஆதியன் என் செருக்கி இகந்து தன் உணர்ந்துள்ளார் மனாதி கொண்ட செய்கை தாங்கி மரபின் முத்தி வழி தரும் என்பது கந்த புராணம். சிவனின் திருவடிகள் முத்தி தருபவை ஆதலால் அதன் முன் அகங்காரம் என்னும் தீய குணம் மட்டுப்படும். தேவர்களின் அகங்காரம் தலைக்கு ஏறி கிரீடத்தில் பிரதிபலிப்பது போலவும், அஃது சிவனார் அடி சேரும்போது ஒன்றும் இல்லாததாகிறதாகவும் கூறுகின்றார். விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல் என அண்ணலது திருவடி தாமரையை போய் வணங்குகின்ற தேவர்களது முடியில் உள்ள ரத்தினங்களின் தொகுதி ஒளி இழந்தார் போல விளங்குகின்றது என்கிறார். அடாடாடா, என்னே ஈசனின் திருவடி சிறப்பு! இதைவிட ஈசனின் திருவடி சிறப்பை யாராலும் கூற இயலாது. இதன் மூலம் சிவபெருமான் தேவ தேவராக உயர்வுடையவராக திகழ்கிறார் என தோழிகள் பேசிக்கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.
ஈசனின் திருவடி பிரகாசித்து தேவர்களின் கிரீடங்களின் ஒளியை மங்கச் செய்வது போல் இங்கே தோழியர் நீராடும் நேரத்தில் ஒரு விஷயம் நடக்கின்றதாம். அது என்ன? கண்ணார் இரவி கதிர்வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல. கண்களுக்கு நிறையும் சூரியன் தனது கிரணங்களுடன் தோன்றினமையால் இருளானது மறைந்து நட்சத்திரங்களின் ஒளி மங்கி அழிகின்றது. நட்சத்திரங்கள் மின்னுவதற்கு இருளான பின்புலம் அவற்றிற்கு உதவி செய்தன. கதிரவனின் கதிர்கள் முதலில் வருவதனால் இந்த இருள் பின்புறமானது முதலில் மறைகின்றது. பின்னர் சூரியன் மெல்ல மெல்ல எழும்ப எழும்ப நட்சத்திரங்கள் தங்களின் குளிர்ச்சி பொருந்திய ஒளியை இழக்கின்றன. பொழுது விடிய விடிய நட்சத்திரங்களின் ஒளியாட்டம் இருந்த இடம் தெரியாமல் மங்கி விடுகின்றது. அப்பப்பா, பொழுது விடுகின்ற சிறப்பினை இவ்வளவு அழகாக உவமையுடன் கூறிய அடிகளார் இந்த உவமையுள் வேறு ஒரு அற்புத திருக்கருத்தையும் சேர்த்தே கூறியிருக்கிறார். வேண்டுவோருக்கு வேண்டிய வடிவில் தோன்றுபவர் இறைவன் என்றாலும் அவர் ஒருவனே இல்லையா? அறிவு பொருள், அறிவில்லாத பொருள் என அனைத்திலுமே அவர் கலந்துள்ளார் என்பதனை காட்ட அடிகளார் இந்த வரிகளில் பாடுகின்றார். பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. உயிர் பொருள்களில் ஈசன் பெண்ணாகவும் இருக்கிறார், ஆணாகவும் இருக்கிறார். இது சக்தியும் சிவன்தான் என்பதனை குறித்து நின்றது. பிறகு ஆணும் பெண்ணும் இணைந்திருக்கும் அலி தன்மையை பற்றி அலியாகவும் இறைவன் விளங்குகிறார் என்று பாடுகின்றார். பிருங்கி முனிவர் மூலம் அன்னையை கோபப்படுத்தி அவரை கேதார கௌரி நோன்பு மேற்கொள்ள வைத்து அதன் பயனாக அவரை தன்னில் பாதியாக ஏற்றுக்கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக உலகிற்கு அலி என்னும் தத்துவத்தை எடுத்து கூறியவர் எம்பெருமான் சிவபெருமானே. ஆணும் தானே பெண்ணும் தானே ஆலியும் தானே என்று திகழ்கிறார் நம்பெருமான் ஈசன். சரி, அப்படி என்றால் உயிர் பொருட்களில் மட்டும்தானா ஈசன் குடியிருக்கின்றார்? இல்லை, அவர் அனைத்துமாய் இருக்கின்றார். பஞ்சபூதங்களாகவும் அவர் திகழ்கின்றார். பஞ்சபூதங்களை குறிப்பதற்கு அவற்றில் முதன்மையான விண்ணையும் அவற்றின் இறுதியான மண்ணையும் பாடுகின்றார். இவை இரண்டிற்கும் இடையே இருக்கும் காற்று, தீ மற்றும் நீர் ஆகியவையும் இந்த இரண்டினுள் அடங்குகின்றது. கதிரவன், சந்திரன், கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் என விண்ணில் மின்னுகின்ற ஒளியை சேர்க்கின்ற அனைத்து பொருட்களாகவும் ஈசன் விளங்குகிறார். இதனை குறிப்பிடும் வண்ணம் பிறங்கொழி சேர் என்னும் சொற்றொடரை பயன்படுத்துகின்றார் வாதவூர் பெருமான். பிறங்கொழி என்றால் விளங்குகின்ற ஒளியாகவும் ஈசன் திகழ்கிறார் என்கிறார். சரி, இவ்வாறு ஆண், பெண், அலி, ஆகாயம் இவை மட்டுமாகத்தான் இறைவன் விளங்குகிறாரா?
இல்லை, இவற்றிலும் இறைவன் இருக்கிறார், இவற்றிலிருந்து வேறாகியும் இறைவன் இருக்கிறார். இதை வலியுறுத்தும் வண்ணம்தான் இத்தனையும் வேறாகி என்ற சொற்றொடரை பயன்படுத்துகின்றார். இறைவன் ஒன்றாய் வேறாய் மற்றும் உடனாய் உயிர்களோடு கலந்திருக்கின்றார் என்ன சைவ சித்தாந்த தத்துவத்தை இவ்வாறாக விரித்து பாடுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். இறைவன் உயிருக்குள் ஒன்றி நிற்கும் கலப்பினால் ஒன்றாகவும் இருக்கிறார் என்பதனை பெண்ணாகி ஆணாகி அலியாகி என்று பாடுகின்றார். அடுத்து வேறாய் உயிர்களோடு கலந்திருக்கிறான் என்கிறார். உயிரின் தன்மை அறிவித்தால் மட்டுமே அறிவது ஆகும். இறைவனின் தன்மை தானே எந்த ஒரு கருவியும் இல்லாமல் அறியும் வால் அறிவு கொண்ட தன்மை ஆகும். தெளிவாக புரிவதால் உயிர்கள் வேறு இறைவன் வேறு என்பது தெளிவடையவே இத்தனையும் வேறாகி என்று பாடுகின்றார். அடாடா, அப்படி வேறாக இருப்பதால் நம்மை அவர் கைவிட்டு விடுவாரோ என்று நாம் அஞ்ச வேண்டாம் என்பதற்குத்தான் மூன்றாவது சைவ தத்துவம் சொல்லப்பட்டுள்ளது. இறைவன் உயிர்களிடமிருந்து வேறுபட்டிருந்தாலும் அவற்றின் உள்ளே ஊடுருவி அவற்றின் அறிவையும் உணர்வையும் இயக்கத்தையும் தொடர்ந்து இயக்கும் சக்தியாக விளங்குகிறார் என்பதே இறைவன் உடனாயிருந்து நம்மை இயக்குகிறார் என்பது பொருளாகும். அடாடா, என்னே ஈசனின் தன்மை, என்னே ஈசனின் தன்மை. இந்த ஈசனை நாம் போற்ற வேண்டாமா? நிச்சயம் போற்ற வேண்டும். நம்முடன் கலந்து நின்றாலும் அவரது தனித்தன்மையை இழக்காத அந்த ஈசனை, நம்மேல் கருணை கொண்டு நம் உடனேயே பயணிக்கும் அந்த ஈசனை, நம்மை முக்தி அடைய வைக்கும் அந்த ஈசனை நமக்கு நிச்சயம் அமுதம் போன்றவர் என்று போற்ற வேண்டும் இல்லையா? அதனால்தான் மாணிக்கவாசகர் பெருமான் கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய் என்கின்றார். சரி, இறைவனை ஏன் அமுதத்தோடு ஒப்பிட வேண்டும்? இறைவனை அமுதத்தோடு ஒப்பிடுவதற்கு முக்கிய காரணங்கள், அமுதம் தேவர்களுக்கும் கடவுள்களுக்கும் அமரத்துவத்தையும் எல்லையற்ற ஆனந்தத்தையும் தருவதாகும். அதுபோலவே இறைவனும் அடியார்களாகிய நமக்கும் மரணமில்லா பெருவாழ்வு, அளவற்ற ஆனந்தம், என்றும் நிலைத்திருக்கும் பேரின்பம், ஞானம் என்னும் முக்தி ஆகியவற்றை தருவதனால் இறைவனை அமுதன் என்று போற்றுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். பசி, தாகம், துன்பம் போன்ற உலகியல் துன்பங்களிலிருந்து விடுபட்டு ஆன்மாவை நிறைவு செய்யும் உணவாக இந்த அமுதம் கருதப்படுகின்றது. இறைவனும் இதே போல விளங்குவதால் அவரை கண்ணார அமுதம் என்று போற்றுகின்றார். கண்ணால் பருகப்படுகின்ற அமுதமாய் நின்றவராகிய இறைவனது திருவடியை பாடி, பெண்ணே, இந்த புது நீரில் வீழ்ந்து ஆடுவாயாக, எம் பாவை போல்பவளே, நாங்கள் கூறிய இவற்றை ஆராய்ந்து பார், நிச்சயம் ஏற்றுக்கொள்வாய் என்று பாடலை முடிக்கின்றார் வாதவூரடிகள்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தண்ணார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.